ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சின்னமாங்கோடு குப்பம் கிராமத்திலே மகா சம்பிரோக்ஷணம் ஒன்றிற்காக எங்கள் குழுவினரிடம் வந்திருந்தோம். அப்பொழுது இங்கே அதி அற்புதமாக உடையவர் கோட்டையிலே எழுந்தருளிருக்கக்கூடிய எம்பெருமானை சேவிப்பதற்காக எங்க குழுவினரிடம் வந்த பொழுது மிகவும் ஆச்சரியமாகவும் அதி அற்புதமாகவும் திருமதி வாசுகி திருவாளர் சிங்காரம் ஐயா அவர்களினுடைய சீரிய முயற்சியினாலே கிராம நல சங்க கட்டிடமானது இருப்பதை கண்டு சம்பிரோக்ஷணத்திற்கு வந்திருந்த நாங்கள் அந்த கிராமத்திலே தங்காமல் இங்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த அவ்வளவு அதி அற்புதமான இந்த கிராம நல சங்க கட்டிடத்திலே தங்கி இங்கேயே தீர்த்தமாடி எல்லோரும் இங்கேயே திருமண் காப்பு இட்டுக்கொண்டு சம்பிரோக்ஷணத்திற்கு ஆயத்தமாகி தற்பொழுது அந்த சம்பிரோக்ஷண கைங்கரியத்திற்கு தயாராகிய வேளையிலே உடையவர் கோட்டையிலே உடையவரின் அருகிலிருந்து உங்களுக்காக இந்த சுவாமிகள் திருவாளர் சிங்காரம் திருமதி வாசுகியம்மா அவர்களுடைய கைங்கரியம் மேலும் வர்த்ததாம் அபிவர்த்ததாம் என்று பல்கி பெருக வேண்டுமாய் இந்நேரத்திலே அவர்களுக்கு பல்லாண்டு கூறி எம்பெருமானுடைய திருவடிவாரத்திலே பிரார்த்தித்துக் கொள்கிறோம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.